அனைவருக்கும் வணக்கம். இன்று கல்லீரல் பாதுகாப்பு மற்றும் கொழுப்பு கல்லீரலை பற்றி காணலாம். கல்லீரல் என்பது உணவை பதப்படுத்தவும் நச்சுக்களை நீக்கவும் உதவுகிறது. கல்லீரல் எடையில் பத்து பர்சன்ட்டுக்கும் அதிகமாக இருந்தால் கொழுப்பு கல்லீரலால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். கல்லீரல் உடலில் உள்ள கொழுப்புகளை செயலாக்கி உடைக்க முடியாத பொழுது கொழுப்பு குவிந்து கொழுப்பு கல்லீரல் ஏற்படுகிறது. உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், இன்சுலின் எதிர்ப்பு, வகை இரண்டு நீரிழிவு நோய், அதிகப்படியான மது அருந்துதல் போன்ற காரணங்களால் கல்லீரல் பாதிப்பு அடையலாம். கொழுப்பு கல்லீரல் அறிகுறிகள்: பலவீனம் மற்றும் சோர்வு, குழப்பம், எடை இழப்பு, வயிற்று அசௌகரியம். இதற்கு கற்றாழை சாற்றை குடிக்கலாம். மது மற்றும் கொழுப்பு, சர்க்கரை நிறைந்த உணவுகளை தவிர்க்கலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடலாம். கல்லீரலை சுத்தம் செய்யும் உணவுகள்: பீட்ரூட், மஞ்சள், ஆப்பிள், வால்நட், கிரீன் டீ. சாப்பிடக்கூடாதவை: அரிசி, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உப்பு, மது, பொரித்த உணவுகள். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.